தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம கர்த்தருடைய வார்த்தைக்கு போகலாம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் நேற்று ஆன்லைன் ப்ரேயரில் அனுப்பின எல்லா ஜப குறிப்புகளையும் நாங்கள் வாட்ஸ்அப்லேருந்து எடுத்து அதை நோட்டில் எழுதி உங்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். வசனத்துக்கு போகலாமா? அருமையான சத்தியம், ஜெபிக்கிறவனின் தெய்வீக சுவாபங்கள். ஜெபிக்கிற பிள்ளைகளுடைய அந்த சுவாபம் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் ஜெபத்தினால ஆசீர்வாதம் வருது, ஜெபத்தினால அற்புதம் நடக்குது. அதாவது உம்முடைய நாமத்தினால பிசாசுகளை துரத்தினோம், உம்முடைய நாமத்தினால அற்புத அடையாளங்களை செய்தோம் அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஆண்டவர் சொல்லுவார், அப்படியா, அப்படிலாம் ஒன்றும் என்கிட்ட ரெக்கார்டே இல்லையே, அப்படியா, உங்களை நான் அறியேன், உங்களை எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்கிறான்னு சொல்லியிருக்காருல்ல. உங்களுக்கு தெரியுமா? இல்லை, நல்லா தெரியும் இல்லை. அப்போ எப்படி அற்புத அடையாளங்கள்லாம் செஞ்சாங்களாம், அப்போ எப்படி ஆண்டவர் வந்து எனக்கு தெரியாதுன்றாரு? அதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, கர்த்தருடைய பிள்ளைகளே, அவங்க ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு மனம் இறங்கி அற்புதங்களை செய்கிறார். ஆனால் அந்த கேரக்டர் தான் அங்கே கொண்டு போய் சேர்க்கும், கேரக்டர் தான் கொண்டு போய் சேர்க்கும். அதனால தான் இன்றைக்கி நான் தொடர்ந்து ஜெபிக்கிறவனுடைய கேரக்டர்ஸை பற்றி நம்ம பேசிக்கொண்டே வருகிறோம். நேற்று நம்ம எலிசாவை குறித்து சில காரியங்கள். ஒன்று, எலிசா பரிசுத்தவான் என்று காண்கிறேன். இரண்டாவது, எலிசா எலியா இருக்கிற வரைக்கும் சுமார் ஆறு வருஷங்கள், சரியா, எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த எலி எலி எலிசா எலிசா யாருன்னா எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்த எலிசா அப்படின்னு அவரை பற்றி சொல்லப்படுகிறது. அப்புறம் தாழ்மை உள்ளவனாய் அவர் நடந்து கொண்டதை. மூன்றாவது நான் உங்களுக்கு சொன்ன ரெண்டு ராஜாக்கள் நான்காம் வசன நான்காம் அதிகாரத்தின்படி, அதாவது அந்த தீர்க்கதரிசியின் புத்திரர் ஒருத்தர் இறந்து போன போது, கடங்காரனா இறந்து போன போது, அவருடைய மனைவி வந்து முறையிட்ட நேரத்தில் அவர் சொன்னார், அந்த கடன் அந்த அடிமை அதெல்லாம் ஒரு தூக்க தூர வச்சிரு, இப்போ நான் உனக்கு என்ன செய்யணும், வீட்டில் உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு என்ன அர்த்தம்? எதிர்மறையாத காரியத்தை இங்கே பேசிக்கிட்டு இருக்காத. What you want, உனக்கு என்ன தேவை அதை சொல்லு அப்படின்னா சூழ்நிலையை பார்க்காத ஒரு சுவாபம் அவர்கிட்ட இருக்குது. சூழ்நிலையை பார்த்தா நீங்களும் நானும் இன்னைக்கு இப்போ சில நேரங்கள் அந்த சூழ்நிலை தானே அநேக தேவ பிள்ளைகள் அப்படியே டவுன் ஆக்குது. அந்த சூழ்நிலையின் மத்தியில், அதாவது பாதகமான சூழ்நிலையை சாதகமாக மாற்றுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாசிக்க வேண்டிய வசனம் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாம் அதிகாரத்தில், சரியா, செகண்ட் கிங்ஸ் சாப்டர் டூ வேதத்தை திருப்புங்க. ரெண்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. அந்த வசனத்தை எடுத்துட்டீங்களா?
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இரு,
எலியா எலிசாவை நோக்கி, நீ இங்கே இருப்பா, ம்
கர்த்தர் என்னை பெத்தேல் மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
கர்த்தர் என்னை பெத்தேலுக்கு அனுப்புகிறார் என்றான்.
அதற்கு எலிசா, நான் உம்மை விடுகிறதில்லை என்று
அதற்கு எலிசா, நான் உம்மை விடமாட்டேன் என்று.
கர்த்தரின் ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஆ நான்காம் வசனத்துக்கு பாருங்க.
பின்பு எலியா அவனை நோக்கி, எலிசாவே, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ மட்டும் போக அனுப்புகிறார் என்றான்.
ஆ எலிசாவே இங்கே இரு, கர்த்தர் என்னை எரிகோ வரைக்கும் அனுப்புகிறார் என்றான்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று. ஆ ஆறாம் வசனத்துக்கு வாங்க, verse six.
பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான்.
பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார்.
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று
அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறதில்லை என்று.
கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு சொல்லுகிறேன் என்றான்.
ஆ ஒன்பதாம் வசனத்தை பாருங்க.
அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே
அக்கறைப்பட்ட பின்பு நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக
நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான்.
ஆ கேள் என்றான்.
அதற்கு எலிசா, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம்
ம் உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் வேண்டுகிறேன் என்றான்.
எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன்.
பிரியமானவர்களே, இந்த நாட்கள் ஒரு கிருபையின் காலம் முடிகிற தருவாயில் இருக்கிறோம். கிருபையின் காலம் கிருபையின் காலம்னு சொல்லிட்டு போயிடுறதுக்கு எனக்கு மனசு கிடையாது. கிருபையின் காலம், கிருபையின் நாட்கள், அந்த கிருபையின் வாசல் அடைபடுகிற ஒரு நாட்களுக்குள்ளே உலகம் போய்கொண்டிருக்கிறது. ஆமென். இன்னொரு பக்கம் எழுப்புதலுக்காக நம்ம ஏறெடுக்கிற ஒவ்வொரு ஜெபங்களுக்கும் பதில் கொடுக்கிற நாட்கள் சமீபமாக வருகிறது. இன்னொரு பக்கத்துல இயேசு ராஜாவினுடைய அந்த எக்கால சத்தம், அந்த ட்ரம்பட் சத்தம் கேட்கக்கூடிய காலம் வந்துவிட்டது என்று சொன்னால் மிகையாகாது, மிகையாகாது. நான் இதை சொல்லும் போதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குதா உங்கள்கிட்ட அப்படியே சொல்லுவேன், சொல்லி கொடுப்பேன். நமக்கு ஏகப்பட்ட சத்தம், அலேலியா சத்தம், ஆமேன் சத்தம், ஊழியக்கார சத்தம், ராபின்சன் சத்தம், உங்கள் பாஸ்டர் சத்தம், எல்லா சத்தம், பாட்டு சத்தம், அந்த சத்தம் எல்லாம் இருக்கட்டும். ஆனால் அந்த சத்தம் கேட்கலன்னு வைங்களேன், அவ்வளோதான், ஒன்றுமே பிரயோஜனம் இல்லை. கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு வந்ததே வேஸ்ட்டாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அந்த சத்தம் கேட்கணும். ஆமேன். அப்போது தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய நோக்கம் அதை நோக்கி அந்த பயணிக்கிறோம். அதே போல இந்த எலிசா எலிசா அற்புதங்களெல்லாம் செய்தார். சொல்லப்போனால் எலியா விட இவர் அற்புதம் அதிகமாக செய்யார் செஞ்சிருக்கிறாருன்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இவருடைய குணத்தை பார்க்கணும். குணம்தான் இன்னைக்கு முக்கியம், குணம்தான் முக்கியம். ஒரு பையனை நீங்கள் உங்கள் மா பெண்ணுக்கு மா மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா அதை பையன் அழகாக பார்க்கலாம், தப்பு இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. என்ன படிச்சிருக்கான், எங்கே வேலை பார்க்குறான், எல்லாம் ஓகே. ஆனால் குணத்துக்கு எப்படிப்பட்டவன் தான் முக்கியம். அதை பணத்துக்கு எப்படிப்பட்டவனை ரெண்டாவது வைக்கணும், குணத்துக்கு எப்படிப்பட்டவனை தான் முதல்ல வைக்கணும். அப்போ இந்த நாட்களில் கர்த்தருடைய பிள்ளைகளை நல்ல பைபிள் வாசிப்பாங்க, நல்ல ஜெபம் பண்ணுவாங்க, அவங்க வந்து அந்த யூத் லீடராக இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் வந்து சர்ச் கமிட்டி மெம்பராக இருக்கிறாங்க, அப்போ நான் பார்த்துக்கிடுங்களேன் அப்படின்னா ரைட், எல்லாம் ஓகே தான். ஆனால் குணம் எப்படி இருக்கியா? குணம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு டெடிக்கேஷன் இருக்குதா, ஒரு அர்ப்பணிப்பு இருக்குதா, கர்த்தருடைய கர்த்தரோடு கூட நெருங்கி பழகுறானா, ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறானா நம்ம பார்ப்போம் இல்லையா? அதே போல தான் பெண்களும் கூட. அதனால் அதாவது அழகும் சௌந்தரியமும் வீண் அப்படின்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. எப்படியுமே கர்த்தருடைய பிள்ளைகள் இருபத்தைந்து வயசில் இருந்தால் மாதிரி ஐம்பது வயசில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் நினச்சிப்பீங்க அதே மாதிரி இருக்கிறேன்ல நான். நீங்கள் சொல்லிக்கலாமே தவிர நீங்கள் சொல்லிக்கலாமே தவிர இந்த இருபத்தைந்து வயசு ஃபோட்டோவையும் இப்போ இருக்கிற ஃபோட்டோவையும் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள், அப்போ தான் விஷயம் என்னன்னு தெரியும். அதனால் சொல்லிக்கலாம், ஒரு உங்களுக்கே ஒரு தெம்பு உரா ஒன்றாகிறதுக்கு சொல்லிக்கலாம் வைங்க. ஆண்டவருக்கு தோத்துறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை நான் என்ன எங்களுக்கு சொல்கிறேன்னா, ஜெபிக்கிறவனுடைய சுவாபத்தை இந்த எலி எலிசாவுக்கிட்ட நான் இங்கே பார்க்குறேன். அந்த ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை வாசித்தோம், நான்காம் வசனத்தை வாசித்தோம், ஆறாம் வசனத்தை வாசித்தோம். இந்த மூன்று இடத்திலும் ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ இங்கே இருப்பா, நீ இங்கே இரு. லீடரே சொல்றாரு, வராத, நீ வராத, இதோட நீ நான் உன் காரியத்தை முடிச்சிக்கோ, நான் வந்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட போறேன்ப்பா, நீ இங்கே இரு, நீ இங்கே இரு, நீ இங்கே இருன்னு சொல்றான். ஆனால் இவர் என்ன சொல்றாரு? உம்முடைய அதாவது அவர் என்ன சொல்றார்? நான் உம்மை விடுகிறதில்லை, நான் உம்மை விடுகிறதில்லை. ஒவ்வொரு இடத்துலையும் அவர் சொல்லுகிற வேர்டு, நான் உம்மை விட மாட்டேன், நான் உம்மை விட மாட்டேன், நான் உம்மை. இதுக்கிடையில பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு இடத்திலும் அதாவது வேதம் சொல்லுகிறது, கில்காலிலிருந்து புறப்பட்டு போகிறார். அப்போ பெத்தேலுக்கு போகும்போதும் சரி, அதுக்கப்புறம் எரிகோவுக்கு போகும்போதும் சரி, எனக்கு யோர்தானுக்கு போகும்போதும் சரி, சரியா? கர்த்தருடைய பிள்ளைகளே, முதல்ல வசனம் சொல்லுகிறது, வசனத்துல வாசிக்கிறோம், பெத்தேலுக்கு போகிறார், இரண்டாவது எரிகோவுக்கு போகிறார், மூன்றாவது யோர்தானுக்கு போகிறார். நல்லா அந்த சப்ஜெக்டை கவனிங்க. இந்த மூன்று இடத்துக்கு போகும்போது நீ இங்கே இரு, நீ இங்கே இரு, அங்க வராத, வராத, வராதன்னு அவரை மட்டுப்படுத்துகிறார் எலியா, கட்டுப்படுத்துகிறார் எலியா, கட்டாயப்படுத்துகிறார் எலியா. இதுக்கிடையில இன்னொரு குரூப்பு கடந்துக்கிட்டு அந்த வசனத்தை மாத்திர வாசிங்க. மூன்றாம் வசனம், அப்பொழுது பெத்தேலில் இருக்கிற தீர்க்கதரிசிகளில் புத்திரர், மூன்றாம் வசனம், இன்றைக்கு கர்த்தர் உனக்கு தலைமையாயிருக்கிற உன் எஜமானை உன்னை விட்டு எடுத்துக்கொள்வார் என்பது உனக்கு தெரியுமா?
என்றார்.
அதற்கு அவன் தெரியும், நீ சும்மா இருப்பா அப்படின்றான். இதுதான் நீங்க நல்லா கவனிக்கணும். ஐயா, நம்ம சொல்லுவோம், ஒரு மூணாவது மனுஷன் பேசினா, ஒரு தேர்ட் பர்சன் நான் பேசிட்டா கூட அதை நான் பெருசாக நினச்சிக்க மாட்டோம். கூட இருக்கிற ஆட்களே, கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுற ஆட்களே ஒருத்தனுக்கு ஒருத்தன் பேசிக்கிட்டா, கூட இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியே ஒருத்தருக்கு ஒருத்தர் கமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தா, கூட இருக்கிற ஊழியக்காரர்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருந்தா, அது அவன் காதுக்கு வரும்போது எவ்வளோ ஹர்ட் பண்ணும். அதுக்கப்புறம் வந்து நான் அப்படி நினச்சேன், இப்படி நினச்சேன், அப்படி இப்படி அந்த மாதிரி கதையெல்லாம் பேசக்கூடாது. அப்போ இன்றைக்கு நான் கர்த்தருடைய நாமத்தினால சொல்கிறேன் பாருங்க, எலிசா எலியாவை ஃபாலோ பண்ணுகிறார். அவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் பெத்தேலுக்கு போகிறேன், நான் அங்கே வருவேன். அடுத்தது சொல்றாரு, எரிகோவுக்கு போவேன், அங்கே வருவேன். அடுத்தது யோர்தானுக்கு போவேன், அங்கே வருவேன். உடனே அவர் வராத வராதன்னு சொல்றாரு. இதுக்கிடையில ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு தீர்க்கதரிசிகளின் புத்திரர். எலியா வாழ்ந்த காலத்துல அந்த ஸ்கூல் ஆஃப் ப்ராஃபட்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தீர்க்கதரிசிகளின் பள்ளிக்கூடம் போல எலியா வைத்திருந்தார். அவரோடு கூட ஒரு டீம் தீர்க்கதரிசிகளை உருவாக்கினார். அப்போ அந்த ஆட்கள் எல்லாம் அவங்களும் எலிசாவும் எல்லாம் ஒன்று தான். ஆனால் எலிசா அவனுடைய அவனுடைய நட உடைய அவன் பின்னாலேயே போகிறத பார்த்தோன்னே இவனுங்கெல்லாம் சேர்ந்து, ஏப்பா அவன் பின்னால் போறிய, கர்த்தர் அவர் எடுத்துக்கொள்ள போறார் உனக்கு தெரியுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் சும்மா அவன்கிட்ட வந்து போற, சும்மா போய் ஏன் பின்னாலே நீ போற அப்படின்னு அவனை வந்து மட்டுப்படுத்துறாங்க. ஒரு பக்கம் எலியாவே மட்டுப்படுத்துறாரு, இன்னொரு பக்கம் தீர்க்கதரிசிகள் புத்திரரும் மட்டுப்படுத்துறாங்க. அது எனக்கு தெரியும், நீ சும்மா இரு, எனக்கு I know, எனக்கு தெரியும், சும்மா இரு அப்படின்னு அவங்களையும் மேற்கொள்றாரு, எலியாவின் வார்த்தையும் மேற்கொள்றாரு. சரி, முப்பதாம் சாரி ஒன்பதாம் வசனத்துக்கு திரும்பி பாருங்க. திரும்பி ஒன்பதாம் வசனத்துக்கு வாருங்கள். நான் வா திரும்பி வாசிக்கலாம்.
அவர்கள் அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு செய்ய வேண்டியது என்ன கேள் என்றான்.
ரெண்டு ஒன்பது. ம் ஆமென். நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்பே நான் உனக்கு என்ன செய்யணும்? எந்த இடத்துல இந்த வார்த்தையை அவர் கேட்கிறாரு? நல்ல கவனிங்க கர்த்தருடைய பிள்ளைகளை, எந்த இடத்துல கேட்கிறாரு? அந்த பெத்தேல்ல வச்சு கேட்கல, எரிகோல வச்சு கேட்கல, யோர்தானில வச்சு கேட்கல. யோர்தானை அந்த சால்வையினால் முறுக்கி அடித்து அக்கறைக்கு போன பிறகு ஒன்பதாம் வசனத்துல தான் எலியா சொல்றாரு, எப்பா நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும்? அப்போ சொல்றாரு, இவ்வளோ துரத்திக்கிட்டு வரியே, கில்காலா இருக்கட்டும், எரிகோவா இருக்கட்டும், யோர்தானா இருக்கட்டும், நான் வருவேன் வருவேன்னு கேட்டுட்டு இருக்கியப்பா எலிசா, உனக்கு நான் என்னப்பா செய்யணும் அப்படின்னு கேட்டா, கொஞ்சம் அந்த அந்த நாலஞ்சு பேர்கிட்ட சிபாரிசு பண்ணிட்டு போங்க, அந்த ஒரு ரெண்டு வீடு வச்சுருக்கீங்களா அதை கொஞ்சம் எனக்கு எழுதி வச்சுட்டு போங்க, அந்த பத்திரத்தை கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க, அல்ல என் பேரில் இருக்கான்னு கொஞ்சம் பாருங்க, இந்த காலத்தில் சொல்கிற மாதிரி அப்படியே சொன்னார். ஏன்னா அவருக்கே ஒன்றும் கிடையாது, யாருக்கும் ஒன்றும் கிடையாது. ஆனால் அவர் பார்க்கிறது எலியா என்ற ஒரு மனுஷனுக்கு பின்னாலே அவர் துரத்தி கொண்டு போகவில்லை. ஆழமாய் நீங்க யோசிங்க, எலியாவின் மேல் இருக்கிற சால்வையை துரத்தி கொண்டு போகிறார். அந்த சால்வை தான் அபிஷேகத்துக்கு அடையாளம். ஏற்கனவே அந்த சால்வை இந்த எலிசா ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் ஏர் பூட்டி உழுது கொண்டிருக்கும் போது அந்த சால்வை தான் இவர் மேல வந்து விழுந்தது. அந்த அதே சால்வை என்னைக்கு சால்வை விழுந்ததோ, நல்லா பாருங்க, என்றைக்கு சால்வை விழுந்ததோ அவருடைய எண்ணம் எல்லாம் ஏக்கம் எல்லாம் அந்த சால்வையின் மேலேயே இருக்கிறது. What is the meaning of that? அதனுடைய அர்த்தம் என்ன? சால்வை அபிஷேகத்துக்கு அடையாளம், அபிஷேகத்துக்கு அடையாளம். அந்த மற்ற தீர்க்கதரிசி புத்திரர் எல்லாம் நினைச்சுக்கிட்டான், இவன் எலியா பின்னாலே ஐஸ் வச்சுக்கிட்டு திரியிறான், எலியா எலியாவுக்கு பின்னாலேயே ஓடுறான், எலியாவுக்கு எலியா எலியா எலியான்னு போறான், எலியா ஏமாத்திட்டு போக போறார் பரலோகத்துக்கு, இந்த முட்டா பயலுக்கு தெரியாம பின்னாலேயே போய்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு ஒருவேளை அவங்க, ஒருவேளை இல்லை உண்மைதான் அது, அவங்க நினைச்சேப்பா ஏன்டா சும்மா அவன் பின்னாலே போற, எங்களுக்கு தெரியாதா போறதுக்கு, நீ மட்டும் போற, நாங்கெல்லாம் இங்க இருக்கிறோம், நீ மட்டும் என்ன போற அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவனை வந்து டிஸ்கரேஜ் பண்றாங்க. ஆனா அதற்கெல்லாம் அவர் வந்து விட்டு கொடுக்கல, அதையெல்லாம் கண்டு கொள்ளல. ஏன்னு கேட்டா ஒன்பதாம் வசனத்துல தான் அவர் ரிவீல் பண்றாரு, எலிசா நான் உங்களை ஃபாலோ பண்ணி வருகிறதுக்கு ஒரே ஒரு நோக்கம் இருக்கிறது, உங்களிடத்தில் உள்ள அந்த ஆவியின் வரம் என்கிட்ட கொஞ்சம் கொடுத்துட்டு போங்க, அப்படி இல்லை உங்ககிட்ட இருக்கிற அந்த உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் என்கிட்ட வரும்போது அது இரண்டு மடங்காக வர வேண்டும். கைகளை உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. உங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்குல்ல, அபிஷேகத்துல நிரம்பணும், அந்நிய பாஷைகளை பேசணும்னு ஆசையா இருக்கு. அந்நிய பாஷைகளை பேசுகிற உங்களுக்கு தீர்க்க தரிசன அபிஷேகம் வேணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு.
அப்போ அந்நிய பாஷையில் ஜெபிக்கிற நீங்க வியாதியஸ்தர்களை குணமாக்குகிற அந்த குணமாக்கும் வரம் உங்களுக்கு வரணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளை எந்த வியாதியும் குணமாக்கக்கூடிய வல்லமை அந்த இயேசுவின் இடத்தில் இருக்கிறது. அந்த வல்லமை எனக்கு வரணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு. அதே போல பிசாசுகளை என் நாமத்தினால துரத்துவீர்கள் என்று சொன்னீரே, அந்த பிசாசுகளை துரத்துகிற, பில்லி சூனிய கட்டுகளை உடைக்கிற, மாந்திரிக வல்லமைகளை மேற்கொள்ளுகிற, மந்திரவாதிகளுக்கு சவால் விடுகிற அந்த அபிஷேகம் எனக்கு வேணும், அந்த வரம் எனக்கு வேணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு. அந்நிய பாஷைகளை மொழிபெயர்க்கிற அந்த ஸ்பிரிட் ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் உங்களுக்கு வரணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு. ஆமென். ஒரு மனுஷன் உங்ககிட்ட வரும்போது அவன் இன்ன ஆவி உடையவன் என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய the spirit of discerning, discerning in the spirit, அந்த கிருபை உங்களுக்கு வேணும்னு ஆசையா இருக்கு. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, அற்புத அடையாளங்களை செய்யணுங்கிற ஒரு கிருபை வரம் உங்களுக்கு வேணும்னு ஆசையா இருக்கு. இப்படி வேதத்தை பகுத்து போதிக்கிற அந்த டீச்சிங் அல்லது பிரீச்சிங், அந்த கிஃப்ட் உங்களுக்கு வரணும்னு உங்களுக்கு ஆசையா இருக்கு இல்லையா? ஆசையா இருக்கு. ஆனா அதெல்லாம் செயல்படலையே பிரதர். விஷயத்துக்கு வரேன். அதுக்கு என்ன அதுக்கு அது எப்போ செயல்படும் அப்படின்னா, ஒன்று, கர்த்தருடைய பிள்ளைகளே திருப்புங்க திரும்ப ரெண்டாம் அதிகாரம். கர்த்தர் என்னை பெத்தேலுக்கு போக அனுப்புகிறார். நீ இங்கே இருப்பா, நீ பெத்தேலுக்கு வர வேண்டாம்ப்பா, பெத்தேலுக்கு நீ வராத, நீ இங்கேயே கட, இங்கேயே இரு, இங்கேயே கடந்து ஊழியத்தை பாரு அப்படின்னு சொன்னாலும் அவர் சொல்றாரு, நான் உம்மை விட மாட்டேன், நானும் பெத்தேலுக்கு வருவேன். பெத்தேல் ஞாபகம் இருக்கா? பெத்தேல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அன்றைக்கு யாக்கோபு பிரயாணப்பட்டு ரொம்ப டயர்டாக போய் நைட்டில் கல்லை ஒரு தலையில் கல்லை வைத்து படுத்துங்கனால தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமா இருந்தாங்கல்ல, அந்த இடத்துக்கு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது இல்லை, அந்த இடத்துக்கு அவர் சொப்பனம் கண்டார்ல, அந்த ஏணிக்கு மேலாக கர்த்தர் நிற்கிறதை அவர் கண்டார்ல, அந்த இடத்துக்கு தானே பெத்தேல்னு பெயர் வைத்தார். அப்போ பெத்தேலின் அனுபவம், பெத்தேலின் அனுபவம் உங்களுக்கு இருக்கணும். ஆமென். பெத்தேலுக்கு வரணும்னா அதனுடைய அதனுடைய ஆழமான சத்தியம் என்னன்னு கேட்டா, தேவ தூதர்கள் ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் பார்க்கணும்னா பெத்தேலுக்கு வரணும். ஆமென். அந்த அந்த யாக்கோபுக்கு அன்றைக்கு தெரியாது, ஏதோ வனாந்தரமான இடம், ஒரு ஆளும் இல்லை, பேசாம தலையில ஒரு கல்லை வச்சு நிம்மதியாக படுத்துருவோம்னு நினைச்சாரு. ஆனா அது தேவ தூதன் ஏறுகிற இறங்குகிற இடம்னு அவருக்கு தெரியாது. அப்போ இந்த நாட்கள்ல பிரியமானவர்களே, நீங்க படிக்கிற, வேலை செய்கிற, தொழில் செய்கிற, இல்லை வியாபாரம் பண்ணுகிற, அது ஆசிரியர்களாகவோ ஐடியில் எங்கேயாவது நர்ஸோ அல்லது வீட்டில் இருக்கிற பெண்மணிகளை யாராக இருக்கலாம், கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க ஒரு பாடுள்ள மனுஷி தான், நானும் ஒரு பாடுள்ள மனுஷன்தான். ஆனா உங்க இருதயம் எல்லாம் எனக்கு பெத்தேலின் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் ஆண்டவரே, அந்த பெத்தேலின் அனுபவம் எனக்கு வேண்டுமான. கையை உயர்த்திருங்க, அப்படியே ஒரு ஜெபம் பண்ணிடுவோம். பெத்தேலின் அனுபவம் எனக்கு வேணும் ஆண்டவரே. தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இற இறங்குகிறதும் ஒரு ஏணி, வானத்துக்கும் பூமிக்கும் அந்த பரலோகத்துக்கு இடையே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஏணிக்கு மேலாக கர்த்தர் நிற்கிறதை நான் காண்கிறேன் என்று சொல்றாரு. அப்படிப்பட்ட பெத்தேல் என்பது ஒரு தரிசனம் பார்க்கிற இடம். பெத்தேல் சொப்பனங்களை, ஆமென், சொப்பனம் காண்கிற இடம். இப்படிப்பட்ட சொப்பனங்களையும் தரிசனங்களையும் காண்கிற கண்களை இயேசுவின் நாமத்தில் எனக்கு தாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த சொப்பனங்களினாலும் தரிசனங்களினாலும் என்னை நிரப்புங்க. அந்த வாஞ்சிக்கணுங்க. அதாவது நீங்கள் வேலை பார்த்தாலும், வீட்டில் நீங்கள் சமையல் செய்தப்பறம் அந்த பாத்திரத்தை கழுவிங்களா, அப்பம் கழுவிட்டு கிடந்தாலும், நீங்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாலும், ட்ராவல் பண்ணாலும், உங்கள் ஆவி எப்போது ஆண்டவரே இந்த தரிசனங்களும் சொப்பனங்களும் என் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும். பிறரை அந்த யோசேப்பு பாருங்க, யோசேப்பு பதினேழு வயசுலேருந்தே சொப்பனம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாரு. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காலத்தில் ஜெயிலுக்கே போனார். ஆனால் அங்கே போனால் ஜெயிலில் இருக்கிறவனுக்கு அவன் சொப்பனம் பார்க்குறான். அந்த சொப்பனத்துக்கு வியாக்கியானம் பண்ணக்கூடிய கிஃப்ட் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகி போச்சு. அதாவது நெருக்கம் வரும்போது உங்க அனாயிண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். கையை உயர்த்தி ஆமென்னு சொல்லுங்க. நெருக்கம் வரும்போது அழுவீங்க, அழும்போது போராடுவீங்க, போராடும்போது அந்நிய பாஷை ஜெபம் பண்ணுவீங்க. அப்போ ஆவியும் உங்க ஆவியும் தேவ ஆவியும் அவனை இணையும். அந்த நெருக்கத்துல தான் யா விசேஷம் இருக்குது. இந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. ஐயோ நெருக்கம் வேணாம் வேணாம் வேணாம், அப்படி தூரத்திலே டிஸ்டன்ஸ்ல ஏசப்பா வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. கர்த்தருடைய பிள்ளைகளை இங்க பாருங்க, கனடா கனடாவில் நயகரா நீர்வீழ்ச்சி இருக்கு. உங்களுக்கு தெரியும், ஒரு கனடாவின் நயகரா நீர்வீழ்ச்சியினுடைய ஒரு பகுதி கனடாவிலும் மறுபகுதி பஃபல்லோ என்று சொல்லப்படுகிற பட்டணமாகிய அமெரிக்காவை சார்ந்து இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த நயகரா நீர்வீழ்ச்சிக்கு கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலேயே அப்படியே போ, அது அங்கேயே ரெண்டு மூணு கிலோமீட்டர் இருக்கும்போதே அந்த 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 அப்படியே அப்படியே பனி துளிகள் போல சாரல் விழும். என்னன்னு கேட்டால் சொல்லுவாங்க, அங்கே நீர்வீழ்ச்சியினுடைய அதனுடைய தாக்கம் இங்கே இருக்குது. அங்கே ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாலே நின்றுட்டு நீர் நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டேன், நீர்வீழ்ச்சியில் குளிச்சுட்டேன்னு சொன்னால் யாரா நான் யாரா அதை ஏற்றுக்க முடியுமா? முடியாது. அப்போ நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் ஒரு நூறு மீட்டருக்கு தொலைவில் போனீங்கன்னா பயங்கரமாக அந்த அந்த இதை நீங்கள் பார்க்கக்கூடும். அப்போது இதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? எந்த அளவுக்கு நெருங்குகிறோமோ அந்த அளவுக்கு அபிஷேகத்து நதியில நீங்க மூழ்கலாம், தேவ கிருபையினால பெருகலாம். ஆமா, பெத்தேல இருப்பா, நீ வா, பெத்தேலுக்கு வர, நான் போறேன், நீ வராதுன்னா நான் பெத்தேலுக்கு வருவேன். அடுத்தது இங்க பாருங்க, நான்காம் வசனத்துல எலியா அவனை நோக்கி, எலிசாவே இங்கே இரு, கர்த்தர் என்ன எரிகோவுக்கு அனுப்புறாரு, இங்கே இரு. எங்கன்னா அப்படியே சொப்பனம் பார்த்து தரிசனம் பார்த்து சொப்பனம் பார்த்து தரிசனம் பார்த்து சொப்பனம் பார்த்து தரிசனம் பார்த்து நீ பெத்தேல் எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்துரு அப்படின்றார். உடனே அவர் சொல்றாரு, no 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 நான் உங்களோட விட மாட்டேன், நான் உங்களை விட மாட்டேன், நான் எரிகோ வரைக்கும் வருவேன், எரிகோ வரைக்கும் வருவேன். ஆமாம், யோசுவாவின் புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் பிராமிஸ் லேண்ட, அந்த வாக்குத்தத்தம் பூமியை சுதந்தரிக்க முடியாதபடிக்கு தடையா இருந்தது எரிகோ என்று உங்களுக்கு தெரியும். ஆமென். அப்போ எரிகோ, எரிகோ என்றால் தடை, தடைக்கல். ஆனால் இன்னொரு விதத்தில் நீங்க பார்க்கணும், கர்த்தருடைய பிள்ளைகளை, எரிகோவை தகர்க்கிற வல்லமை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறது. இந்த மாதிரி இந்த ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட்ஸை நோக்கி, ஸ்பிரிச்சுவல் லைஃபை நோக்கி ஆணோ பெண்ணோ முதியவர்களோ இளைஞர்களோ முன்னேறும் போது அவர்கள் லைஃப்ல போராட்டம்னா போராட்டம் வரும். ஆமா, பிரச்சனைனா வரும். கர்த்தருடைய ஏன்னா அவனுக்கு தெரியும், இவங்க கிஃப்ட் ஆப்ரேஷன் ஆயிருச்சு, ஆயிரம் ஆயிரமான ஜனங்கள் தொடப்படுவாங்க. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதாவது பரிசுத்த ஆவியினாலே நிரம்பி அற்புத அடையாளங்களை செய்கிற தேவ மனிதர்களுக்கு விரோதமாய் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ், ஏகப்பட்ட பயங்கரமான காரியம்லாம் வருது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டா, சாத்தான் எரிச்சல் அடைஞ்சு ஆங்காங்க அவனுடைய குரூப் ஆட்களை வச்சிருப்பான்ல, அவங்கள ஏவி விட்டுருவான். என்றாலும் எரிகோவா இருக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. எரிகோ மதிலை தகர்க்கிற கர்த்தர். ஆமா, இந்த எரிகோ மதில் ஏற்கனவே தகர்க்கப்பட்ட ஸ்டோரி எல்லாம் இந்த எலிசாவுக்கு தெரியும். என்னுடைய முற்பிதாவாகிய ஆமென் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அப்புறம் மோசே வனாந்தரத்தை நடத்தி வந்தார். அவருடைய கீழே வந்த யோசுவா இந்த யோர்தான், இந்த எரிகோ, எரிகோவின் அந்த மதிலை தகர்த்தவர் என்று அவனுக்கு தெரியும். ஆறாம் வசனம் வாசனம் இல்ல, திரும்ப வருவோம். பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, நீ இங்கே கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறது இல்லை. யோர்தான் முதல்ல பெத்தேல்ல வரணும், நான் வருவேன், பெத்தேலின் அனுபவம். அடுத்தது எரிகோ, எரிகோவுக்கு நான் வருவேன். எரிகோவின் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ஏற்கனவே படிச்சிருக்கிறேன் யோசுவாவின் காலத்துல. நான் அதை தாண்டி செல்ல கர்த்தர் வல்லவராயிருக்கிறார், என் கூட இருக்கிறார். இப்போ பார்க்கிறார், அவர் சொல்றாரு, எப்பா நீ இங்கே இருப்பா, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அதாவது கர்த்தருடைய பூகோள ரீதியில இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த யோர்தான் வரைக்கும் வந்தபோது யோர்தான் பிரவாகித்து ஓடுகிறது. யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரம். அப்ப ஜனங்கள்லாம் மிரண்டுகிட்டு இருக்கிற காலத்துல ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொல்கிறார், உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியரின் உள்ளங்கால் அந்த யோர்தானின் ஓரத்தில் பட்டாலே போதும், யோர்தான் ரெண்டாக பிளக்கும். யோர்தானை கடந்தா அவ்வளவுதான், யோர்தானை கடந்தா அவ்வளவுதான், ஈஸியா அப்புறம் எரிகோ தகர்த்தலாம், கானானுக்கு போயிடலாம். அப்போ யோர்தான் அந்த நாட்கள்ல பரிசுத்தவான்கள், ஊழியக்காரிகள், ஊழியர்கள் அது யோர்தான் போன்ற துன்பங்கள் வந்தாலும் பாட்டெல்லாம் பாடுவாங்க இல்லையா? யோர்தான் நதி போன்ற சோதனைகள் உனக்கு நேரிட்டாலும் பாடுவாங்க. உண்மைதான். நீங்க நல்லா கவனிக்கணும் பிரியமானவர்களே. நீங்க ஏதோ உலகத்துல வாழ்ந்தோம், சாப்பிட்டோம், என்ஜாய் பண்ணோம், ஹோட்டல் போனோம், வீட்டுக்கு வந்தோம், சாப்பிட்டோம், ஊர் சுத்தினோம், அப்படி உலக மனுஷர்களா இருக்காங்க இல்லையா? அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சர்வீஸ் போனோம், அதையும் தாண்டி கம்யூனியன் சர்வீஸ்க்கு மாத்திரம் போறது, மற்ற எல்லாம் பண்ணுறது, வேற எதுலையும் அட்டாச்சா இல்லை. அப்படி சொத்து, சுதந்திரம், வீடு, ஆஸ்தி, அந்தஸ்து, இப்படி ஒரு குரூப் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நான் பேசுறது வந்து பிடிக்காது. அவங்களும் அவங்க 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 சுவாபமும் எனக்கும் பிடிக்காது. ஆனால் நீங்க தேவனுக்காக எழும்பி ஒரு தெய்வீக சுவாபம் உள்ள ஒரு மனுஷனா நீங்க மாறணும்னா உங்களுக்கு யோர்தானின் அனுபவம் தேவை. அவர் யோர்தான் வரைக்கும் கர்த்தர் என்ன அனுப்புறாருப்பா, உன்னையும் அனுப்புறாரு, நீ பாடுங்க சும்மா கடை, நீ யோர்தான் வரைக்கும் நான் போறேன். அவன் சொல்லிட்டாரு, இல்ல இல்ல இல்ல, யோர்தானுக்கு நான் வருவேன், யோர்தானுக்கு வருவேன், யோர்தானை எப்படி பிளக்கணும்னு எனக்கு யோசுவா சொல்லி கொடுத்திருக்காரு, அதனால் எனக்கு தெரியும். ஆமென். இப்ப யோர்தானை பிளக்கிற ஒரு வல்லமை அந்த சால்வைக்குள்ள வந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அந்த சால்வையில தான் இருக்கேன்னு தெரியும். அதனால யோர்தானுக்கு வருவேன். இந்த கடைசி காலத்துல எந்த போராட்டம் வந்தாலும் உங்களுடைய ஸ்ட்ராட்டஜி, உங்களுக்குன்னு ஒரு திட்டம் வச்சுக்கோங்க, ஆவிக்குரிய திட்டம், அதை நான் அடைஞ்சே தீருவேன். எந்த நிலைமையிலும் நான் கர்த்தருக்காக எழும்புவேன். என் பிள்ளைகள் எழும்புவார்கள், என் பிள்ளைகள் எழும்பி என்னை பாக்கியவதி என்று சொல்வார்கள். ஒரு சந்ததி கர்த்தரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறை தோறும் கர்த்தருடைய சந்ததின்னு சொல்லப்படும். ஜெபிக்கிறவனுடைய சுவாபம் பெத்தேலா இருக்கட்டும், அது யோ அது எரிகோவா இருக்கட்டும், அது யோர்தானா இருக்கட்டும், நான் அதை கடந்து வந்துருவேன். எனக்கு தேவை இரட்டிப்பான வரம்.